கேட்காத Edapadi! அப்செட்டில் முன்னாள் அமைச்சர்கள் எடுத்த முடிவு! சோலி முடிந்தது! நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக கூட்டணி தோல்வியை சந்தித்தது. தேமுதிக, புதிய தமிழகம் மற்றும் எஸ்டிபிஐ உடன் கூட்டணி அமைத்து மக்களவைத் தேர்தலை சந்தித்தது அதிமுக. அதிமுக நேரடியாக முப்பத்து மூன்று தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் புதிய தமிழகம், எஸ்டிபிஐ ஆகிய இரண்டு கட்சிகளும் இரட்டை இலை சின்னத்திலேயே களம் கண்டன. தேமுதிக ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டது. லோக்சபா தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் அதிமுக கூட்டணி தோல்வியை சந்தித்தது. அதிலும் இந்த முறை அதிமுக அதிக இடங்களில் டெபாசிட்டை இழந்துள்ளது. தென்சென்னை, கன்னியாகுமரி, புதுச்சேரி, தேனி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் வேலூர் ஆகிய ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்துள்ளது அதிமுக. ஒன்பது தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கும் சென்றுள்ளது. மேலும் மூன்று தொகுதிகளில் நான்காவது இடத்திற்கும் தள்ளப்பட்டது. இதை பற்றியெல்லாம் Edapadi யிடம் பேசிய சீனியர்கள், அதிமுக கட்சி பலவிதமாக பிரிந்தது. ஓபிஎஸ் தரப்பு, டிடிவி தரப்பு தென்மண்டலங்களில் டெல்டாவில் வாக்குகளை பிரிக்கின்றனர். இவர்களை இணைக்க வேண்டும். அதிமுகவில் வேட்பாளர் தேர்வு சொதப்பல். பல தொகுதிகளில் உள்ளூர் ஆட்களுக்கே தெரியாதவர்கள் வேட்பாளர்கள் ஆனார்கள். சில இடங்களில் வெளியூர் ஆட்கள் வேட்பாளர்கள் ஆனார்கள். கல்லை கூட ஜெயிக்க வைக்க Edapadi ஒன்றும் jayalalitha இல்லையே. அதிமுகவின் தொடர் தோல்வி காரணமாக கட்சியினர் பலரும் கடும் அதிருப்தியில் உள்ளார்களாம். Edapadi க்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இந்த நிலையில்தான் தேர்தல் தோல்வி குறித்து அதிமுக கூட்டம் Edapadi தலைமையில் நடைபெற்று வருகிறது. அந்த அதிமுக கூட்டத்தில் ஒருங்கிணைந்த அதிமுக பற்றி Edapadi எதுவும் பேசவிடவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் Edapadi பழனிசாமியிடம் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஆறு மாஜி அமைச்சர்கள், இன்னும் இரண்டு மாஜி அமைச்சர்கள் Edapadi யை மீண்டும் சந்தித்து கடுமையான சில கோரிக்கைகளை வைத்துள்ளனர். அதிமுக மீண்டும் ஒருங்கிணைவதே முக்கியம். நீங்க தனியா வழி நடத்தினா சரியா இருக்காது. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். கட்சி ஒன்றாக இருந்தால் மட்டுமே நிலைமை சரியாகும். கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் இணைய வேண்டும். அதிமுக கட்சி பலவிதமாக பிரிந்தது. ஓபிஎஸ் தரப்பு, டிடிவி தரப்பு தென்மண்டலங்களில் டெல்டாவில் வாக்குகளை பிரிக்கின்றனர். இவர்களை இணைக்க வேண்டும். நீங்கள் தனியாக வளரவில்லை, உங்களை நீக்கப்பட்டவர்கள்தான் வளர்த்துவிட்டனர். அவர்கள் மீண்டும் வந்தால்தான் கட்சிக்கு நன்றாக இருக்கும் என கராராக பேசியுள்ளார்களாம். ஆனால் Edapadi எந்த ரியாக்ஷனும் தரவில்லை. இதனால் கடுப்படைந்த அந்த எட்டு முன்னாள் அமைச்சர்களும் தனியாக மீட்டிங் போட்டு பேசியுள்ளார்களாம். இதேபோல் அப்செட்டில் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளார்களாம். அனைவரையும் ஒன்றுபடுத்தி டெல்லியிடம் பஞ்சாயத்து செய்ய முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அது மட்டுமில்லாமல் ஒரு குழுவாக செயல்பட்டு அதிமுகவை ஒன்றிணைக்க பேச்சுவார்த்தைகளை தொடங்கிவிட்டார்களாம். ஏற்கனவே அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அமித்ஷாவிடம் அப்பாயின்மெண்ட் கேட்ட நிலையில் தற்போது பிரதமர் மோடியிடமும் அப்பாயின்மெண்ட் கேட்டுள்ளார்களாம். மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு Edapadi பழனிசாமிக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுக்கும் விதமாக அமைந்துள்ளது. வட தமிழகத்தில் அதிமுக முகமாக செயல்படும் cvshanmugam இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டாம், புறக்கணித்தால் நம் மீதான நம்பிக்கை போய்விடும் என Edapadi யிடம் கூறியுள்ளார். ஆனால் Edapadi தொடர் தோல்விகளை சந்தித்தாலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தோற்றால் Edapadi பழனிசாமிக்கு பின்னடைவு ஏற்படும், அதனால் போட்டியிட வேண்டாம் என பின்வாங்கியதால் பெரும் அப்செட் ஆனார் cvshanmugam. தேர்தல் புறக்கணிப்பு என்றால் அதிமுகவினர் யாரும் வாக்குச்சாவடி பக்கமே செல்லக்கூடாது, வாக்குப்பதிவு சதவீதம் குறைய வேண்டும், அதுதான் தேர்தல் புறக்கணிப்பின் அர்த்தமாகும். ஆனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதிவான வாக்கு சதவீதம் எண்பத்தி இரண்டு புள்ளி நான்கு எட்டு விழுக்காடு. இதன் மூலம் அதிமுக தொண்டர்கள் Edapadi பழனிசாமி தலைமையை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை என Edapadi புரிந்து கொள்ள வேண்டும், இல்லையென்றால் அதிமுக அழிந்துவிடும் என சீனியர்கள் கூறி வருகிறார்கள். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.